சாய் பக்தர்களுக்கே என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறப் போகின்றது. உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறப் போகிறது. வேண்டியது எல்லாம் கால தாமதமாக கிடைக்கப் போகின்றது என்று நினைக்காதே. உனக்கு எது தேவையோ அதை நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் மகிழ்ச்சிகளும் உன் சந்தோஷங்களும் என்றும் நிலையாக ஒன்றாக இருக்க வேண்டும் தான். அதை கொஞ்சம் கால தாமதமாக்கினேன். உன்னுடைய கஷ்டங்கள் முடியும் தருணம் வந்துவிட்டது. இனி உன் இஷ்டப்படி எல்லாம் மாறப்போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை ஆனந்தமாக நீ விரும்பியபடியே மாறப்போகிறது. இதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் என்றும் நிலைத்திருக்கவே நான் உனக்கு இத்தனை சோதனைகளை தந்தேன். உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நீ நடந்து கொண்டால் என் மீது எந்த சந்தேகமும் உனக்கு வரவிடாமல் முழு நம்பிக்கையை என் மேல் வைத்து இரு. உனக்கு வேண்டியதை நான் தந்தருள்வேன். omsairam. நன்றி, வணக்கம்.